இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ விவர்ஸ், கடந்த வியாழக்கிழமை அதாவது ஜனவரி பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா பொங்கல் ரிலீஸ் ஆக விஸ்வாசம் படம் வெளியாயிருந்தது. இந்த படத்தை நிறைய பிரபலங்கள் பார்த்துட்டு அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் சிவா அவர்கள் இந்த படத்தை நான்காவது முறையாக இயக்கிறதுனால நிறைய பேருக்கு கொஞ்சம் வருத்தமும் இருந்தது. அதாவது சிவா அவர்கள் ஆல்ரெடி மூணு படத்தை இயக்குன மாதிரியே இதுவும் அதே ஸ்டைலில் இயக்கியிருந்தா கொஞ்சம் போர் அடிச்சிடுமே, தலையை வித்தியாசமான ஸ்டைலில் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரசிகர்கள்லாம் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அவங்க எதிர்பார்த்த போலவே இந்த படம் நல்லா ஓடிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா ஓடிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எடுத்தது ஃபேமிலி ஆடியன்ஸை எப்படியாவது கவர் பண்ணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் எடுத்திருப்பாங்க போல. ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்துட்டு கண் கலங்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக திரைக்கதையை பொறுத்தவரை ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருந்தாரு. எல்லாருமே இந்த படத்தை பார்த்து பாராட்டியிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தேமுதிக தலைவரான CAPTAIN VIJAYKANTH அவர்களும் இந்த படத்தை அமெரிக்காவில் பார்த்ததா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா சிகிச்சைக்காக அமெரிக்கா போயிருக்காரு. மேலும் அவர் வந்து சிகிச்சை பெற்ற நேரத்தை தவிர மற்ற நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அமெரிக்காவை சுற்றி பார்க்கறதாகவும் ஒரு சில தகவல்கள் வெளியாயிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா போன வாரம் கூட அவங்களோட ஃபேமிலி மற்றும் ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் வந்து அமெரிக்கா போய் விஜயகாந்த் அவர்களோட ஜாலியாக இருந்து பேசுகிற மாதிரி சில வீடியோக்களாக இருக்கட்டும், சில புகைப்படங்களாக இருக்கட்டும் சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுச்சு. இதை பார்த்து நிறைய கேப்டன் ரசிகர்களாக இருக்கட்டும், கேப்டன் தொண்டர்கள் எல்லாருமே ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஏன்னா கேப்டன் அவர்கள் திரும்பியே வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. அவ்வளோதான் கேப்டன் அவர்கள் போச்சு அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னைக்குமே கேப்டன் அவர்கள் கண்டிப்பாக திரும்பி வருவார் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மகனும் சரி அவங்களோட மனைவியும் சரி உறுதியாக சொன்னாங்க. அதே போலவே தற்போது பார்த்தீங்கன்னா கம்பீரமான குரலில் கேப்டன் திரும்பி பேசுறதுக்காக நிறையவே சிகிச்சை பெற்று வராராம். மேலும் அடுத்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேப்டன் அவர்கள் திரும்பி வந்து அதிக வாக்குறுதியில் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவில் சில தேட்டரில் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படமும் ஓடுது, பேட்டை படமும் ஓடுது. இந்த நிலையில அவர் விஸ்வாசம் படத்தை பார்த்துட்டு படம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்காங்களாம். மேலும் அது மட்டும் இல்லாமல் கேப்டன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காலேருந்து திரும்பி வந்தவொடனே அரசியலில் அதிகமாக ஈடுபட போறாரு. அது மட்டும் இல்லாமல் தற்போது கூட பார்த்தீங்கன்னா சமத்துவ மக்கள் கட்சி வந்து நான் ரஜினி கூடயும் சரி கமல் கூடயும் சரி கூட்டணி வைக்க மாட்டேன், ஆனால் கேப்டன் அவர்கள் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனால கேப்டன் ரசிகர்களும் பயங்கர கொண்டாட்டத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரேமலதா அவர்களும் சரி கேப்டனோட மகனும் சரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசி வராங்க. அது மட்டும் இல்லாமல் தொண்டர்களுக்கு வந்து கேப்டன் அவர்கள் இல்லாத குறைய அவங்க தீர்த்து வராங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் விஸ்வாசம் படம் நீங்க பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.